நண்பா எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Sunday. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ last year two thousand twenty ஃபோரில் நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து எப்படி ஃபிசிக்கல் ரெடி ஆகணும் அப்படின்னு ஃபுல் டீடைல்ஸ் போட்டிருந்தோம். அதுக்கடுத்து ஃபிசிக்கல் எப்படி எப்படி நடக்கு, மெடிக்கல் எப்படி நடக்கு அப்படின்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நம்ம அதேமாதிரி ப்ராப்பராக எல்லாத்துக்கும் நம்ம நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து கன்டினியூ பண்ணலான் இருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸாம் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸாக நடந்துகிட்டு இருக்கு. பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்தோட எக்ஸாம் வந்து முடிய போகுது. இன்னைக்கு வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் ஆகுது. சரிங்களா? நாலா கழிச்சியோட எக்ஸாம் வந்து முடிய போகுது. எக்ஸாம் எழுதுன எல்லாத்துக்கும் அடுத்த பிளான் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பிசிக்கல் ரெடி பண்ணலாம், எப்போ ரெடி ஆகலாம், எப்போ ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் தான் நீங்கள் எல்லாருமே இருப்பீங்க. ஆனால் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியாது. ஒரு சிலர் எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் முடியட்டும் அடுத்து பார்த்துக்கலாம், ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணல, எக்ஸாம் ஒழுங்காக எழுதலை அப்படின்னு அவங்கள அவங்களே தாழ்த்தி நினச்சிப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் போன வாட்டி கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட் ஆஃப் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கட் ஆஃப் அதிகமாக வந்துருச்சு. சரிங்களா? இந்த வாட்டி கட் ஆஃப் அதிகமாக வரலாம், நம்ம அந்த அளவுக்கு எக்ஸாம் நல்லா ஒழுங்காக எழுதலை, ப்ராப்பராக எழுதலை அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி நினச்சிக்காதீங்க. அதை நினச்சி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்காதீங்க. அதாவது கட் ஆஃப் கம்மியாக வருதோ அதிகமாக வருதோ அதை நம்ம டிசைட் பண்ண போகிறது இல்லை, கடவுள் தான் டிசைட் பண்ண போறாரு. சரிங்களா? அதனால நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த ப்ராசஸ் உங்களோட உங்களுக்கான ஃபிசிக்கல் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? உங்களோட ஃபிசிக்கல் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபிசிக்கல் வந்து எப்போ வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அல்லது மே. அதாவது நீங்கள் இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்கீங்க, ஆன்சர் கீ வரும். அதுக்கடுத்து ஆன்சர் கீ வந்து ஒரு ஃபியூ டேஸில் ஃபிசிக்கல் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிசிக்கல் எப்போ வேணாலும் வந்துட்டு போட்டோம். நீங்கள் ஆனால் five kilometre twenty four minute மினிட்ஸ்க்குள்ளே முடிக்கிற அளவுக்கு இப்போவே உங்கள் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் இயரே நம்ம வந்து ப்ராப்பராக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், ஃபைவ் கிலோமீட்டர் எப்படி ஓடணும், வித்தவுட் டைடு எப்படி ஓடணும், பாசிட்டிவ் ஸ்பீட் எப்படி ஓடணும், நெகட்டிவ் ஸ்பீட் எப்படி ஓடணும், அட்வான்டேஜ் ஸ்பீட் எப்படி ஓடணும், ஆவரேஜ் ஸ்பீட் எப்படி ஓடணும் அப்படின்னு ரன்னிங் ஓடியே, அதாவது ஒரு five kilometre running full video ஓடியே அதிலே நம்ம மோட்டிவேஷன் ஸ்பீச் அண்ட் இன்ஸ்பிரேஷன் ஸ்பீச்லாம் கொடுத்து ப்ராப்பராக சூப்பராக வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து ஃபிசிக்கல் போனதுக்கப்புறம் அவங்கள உங்களை விட்டுறக்கூடாது. ஃபிசிக்கல் எப்படி நடக்கு, ஃபர்ஸ்ட் டே எப்படி நடக்கு, அதுக்குள்ள ரிவ்யூவும் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்க. அதுக்கடுத்து மெடிக்கல் எப்படி நடக்கும், சரிங்களா? மெடிக்கல் எப்படி நடக்கும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா அதுக்கு நம்ம ஆன்லைன் ட்ரைனிங், சரிங்களா? ஆன்லைன் ட்ரைனிங் நம்மளால முடிஞ்ச ஒரு சில சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க், வாட்ஸ்அப் லிங்க் நான் கீழே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். டெலிகிராம் லிங்க் உங்களுக்கு நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் பண்ணுவேன். சரிங்களா? இப்போ கண்டினியூஸாக வீடியோ போகணும்னு நினைக்க நான் என்னால் பண்ண முடியல. இப்போ நான் பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து நமக்கு ஒரு two or three weeks teaching practice போட்டிருக்காங்க. டீச்சிங் ப்ராக்டிஸ்னா ஒரு ஸ்கூலில் போய் ஃபிசிக்கல் டீச்சராக ஒர்க் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு போனால் வரதுக்கு சாயங்காலம் ஈவினிங் ஆறு மணி ஆயிருது. அதனால கண்டினியூஸாக அங்கே ஃபோன் வேறு யூஸ் பண்ணக்கூடாது. அதனால கண்டினியூஸாக நம்மளால வீடியோ போட முடியல. ஆனால் இனிமேல் நான் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா எக்ஸாம் டூ டேஸில் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு சிலருக்கு டூ டேஸில் எக்ஸாம் முடிஞ்சிடும்.
நீங்கள் இது வரைக்கும் லேட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, இனிமேலாச்சும் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. கட் ஆஃப் எவ்வளோ வரும், கட் ஆஃப் கூட வரும், கம்மியாக வரும், எதையுமே திங்க் பண்ணாதீங்க. நம்ம எக்ஸாம் முடிஞ்சிட்டு நல்லா பண்ணியிருக்கோமோ பண்ணலையோ, அடுத்த ப்ராசஸ் என்ன, நம்ம வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? அதாவது ஃபிசிக்கல் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து நம்ம எக்ஸாம் ஒரு காலையிலேருந்து நைட்டு வரை உட்காந்து படிக்கணும், நம்ம ஒரு ஒரே மனசாக இருந்து படிச்சிடலாம். ஆனால் ஃபிசிக்கல் வந்து அப்படி இல்லை. ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு one hour one and half hours தான் பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி ஃபிசிக்கலில் நிறைய இருக்குது. இன்னும் நம்ம கண்டினியூஸாக நிறைய வீடியோஸில் வருகின்ற வீடியோஸ் கண் வருகின்ற வீடியோஸில் நிறைய நம்ம அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே நண்பா, thank you.